one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் வீட்டில் வளர்க்கக்கூடிய மரங்கள் என்ன, வளர்க்கக்கூடாத மரங்கள் என்ன, அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மரங்கள் என்ன, தவிர்க்கக்கூடிய மரங்கள் என்ன அப்படின்றத மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இந்த முருங்கை மரம் வளர்க்கக்கூடாது, அதே மாதிரி நிழல் தரக்கூடிய மரங்கள்லாம் வந்துட்டு அதாவது சாஞ்சு விழுந்துருச்சுன்னா அந்த மரத்தை வந்துட்டு வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எந்த மாதிரி இருக்குது சார்?
அதாவது இது பழைய நம்ம பழங்கால நூல்கள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி சாஸ்திரங்களுக்கு வந்து விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு தனியாக ஒரு கான்செப்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த விருட்ச சாஸ்திரம்ங்கிறது விருட்சம்ங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தை கிடையாது. நம்ம ஊர் மரம்தான், மரம் குறித்த இயல் அது, மரம் குறித்த ஒரு சாஸ்திரத்தை நம்ம சொல்லிட்டு வரோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாஸ்திரங்களில் வந்து பல வகையாக கூறப்பட்டிருக்குது. இந்த விருட்ச சாஸ்திரத்தில் இந்த காலத்துக்கு இது சூட்டாகுமா அப்படிங்கிறத ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்கும். இப்போது தனியாக ஒரு மனை வாங்கியோ இல்லை ரெண்டு மனை வாங்கியோ, இப்போ நம்ம ஆரம்ப காலத்துலாம் கிராமங்களில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து கூப்பிட்டிங்கன்னா பின்னாடி வீட்டில் காதில் விழாது, அவ்வளோ நீளம் இருக்கும் வீடு, எத்தனை வாசல் இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி வரும்போது இடங்கள் பரவலாக கிடைக்கும்போது இந்தந்த மரம் வச்சுக்கலாம், இது எது வைக்கக்கூடாது, இது வந்து நமக்கு உபயோகமாக இருக்கும், இது உபயோகம் இல்லாமல் இருக்கும், இந்த மரங்களை வச்சிங்கன்னா பூச்சி புழுக்கள் நிறையா வரும், இந்த மரத்தை வச்சா கொசு நிறையா வரும், இதை வச்சிங்கன்னா இந்த பாம்பு மாதிரி விஷக்கிருமிகள் நிறையா வரும், அதனால் இதை வச்சுக்கக்கூடாது, இதை வைக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து சென்னை மாதிரி பெருநகரங்களில் பார்த்திங்கன்னா கான்கிரீட் காடுன்னு பேர் இதுக்கு. மரங்களை பார்க்குறதே சில இடங்கள்ல அபூர்வமாக இருக்குது. அப்புறம் இருக்க கொஞ்சம் இந்த வளர்ந்த மரங்களை கூட ரோடு அகலப்படுத்த போகிறோம், அதை படுத்த போகிறோம்னு வெட்டி வீழ்த்திடுறாங்க. ஒரு டூ வீலரை கொண்டு போய் நிறுத்தினா கூட அந்த நிறுத்துக்கிறத இந்த வெயிலில் காற்று இறங்கிடும், பெட்ரோல் வந்து எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு தான் சூழ்நிலைகள் இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த விருட்ச சாஸ்திரத்தை பற்றி நம்ம பேசணும். இன்றைக்கி தனி இடம் வாங்கி வீடு கட்டுறதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது. அதுவும் நம்மளை மாதிரி பெருநகரங்களில் வசிக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு சொந்த பிளாட்டுங்கிறது கூட மிகப்பெரிய கனவு தான். இருந்தாலும் ஒரு எப்படி ஒரு வீடு நாங்கள் சொந்தமாக முயற்சி பண்ணும்போது இப்போ என்னென்னா, நீங்கள் யாரை எந்த வேலைக்கு கூப்பிட்டா கூட இதை கான்ட்ராக்டரை மொத்தமாக விட்டுடுங்க. கான்ட்ராக்டை பெயிண்ட் அடிக்க கூப்பிட்டாலும் சரி, வீடு கட்ட கூப்பிட்டாலும் சரி, எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு கொடுத்தா யாரும் வந்து இப்போ அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறதில்ல. மொத்தமாக கொடுத்துருங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு, இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு, இப்படி தான் ஒரு பேச்சு எடுத்துடுறாங்க. அதில் எலக்ட்ரிக்கல் வரும், எலக்ட்ரானிக்ஸ் வரும், எல்லாமே அதில் சேர்ந்து வந்துடுது. இருந்தாலும் நம்மளுடைய பழங்கால சாஸ்திரங்களில் வீடுகளில் சில மரங்களை வளர்க்கலாம், சில மரங்களை வளர்க்கக்கூடாதுன்னு ஒரு பர்டிகுலர் லிஸ்ட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 7-8 மரம் தானே சொன்னீங்க, இந்த மரத்தை என்ன பண்ணுறது அந்த மரத்தை என்ன பண்ணுறதுலாம் கேட்க முடியாது. ஏன்னா ஆதி காலத்தில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சில தாவரங்கள் உண்டு, வெளிநாடுகள்லேருந்து இங்கே வந்த தாவரங்கள் உண்டு, அது மாதிரி நம்ம நாடுகள்லேருந்து வெளிநாட்டுக்கு போன தாவரங்களும் உண்டு இல்லையா? இதெல்லாம் மனசில் வச்சு சங்க காலம் அதுக்கு முற்பட்ட காலத்தில் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் பருத்தி, அகத்தி, பனை, நெல்லி, நாவல், எருக்கு, இலவம், புளி இந்த மாதிரி மரங்களை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஒன்றுத்துக்கு பிறகு ஒரு ஒரு காரணம் இருக்குது. இந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சில மரங்களில் பார்த்திங்கன்னா அந்த சில பூச்சிகள் அதிகமாக இருக்கும், சில புழுக்கள் அதிகமாக இருக்கும். இந்த புழுக்களை சாப்பிட்றதுக்காக சில பறவைகள் வருது இல்லையா? இந்த பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா கொடிய பறவைகளாக வந்துடும். இந்த கழுகு மாதிரிலாம் சில பறவைகள் வந்து சேர்ந்துடும். சில மரத்தில் பார்த்திங்கன்னா பாம்புகள் அதிகமாக இருக்கும். அதை பார்த்திங்கன்னா அந்த பாம்பை பிடிக்கிறதுக்காக கழுகு வரும் இங்கேருந்து. இந்த பாம்புகள் பொதுவாகவே வீட்டில் இருந்தால் பாதுகாப்பு இருக்காது இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி இடங்கள்னால சில மரங்களை வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ மரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பகலில் வந்து அந்த மரம் வெளியிடக்கூடிய அந்த நைட்ரஜனை வெளியிடுது, அது பயனுள்ளது. இரவில் வந்து கார்பன் டை ஆக்சைடு தானே வெளியிடுது, அது வந்து பயன் இருக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு கழிவு தானே அது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது சில மரங்களில் சில பவர் கூடுதலாக இருக்குது, சில மரங்களில் சில ஆற்றல் வந்து குறைவாக இருக்குது. இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் இதெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், பனை மரத்தை பற்றி கேட்டிங்கள்ல, பொதுவாக பனை மரம் வந்தாலே பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு நெகட்டிவான அடையாளமாக தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பனை மரம் உண்மையிலே நல்லது தான். அது கிளை இல்லாமல் ரொம்ப நாள் கழித்து வளருதில்ல. முனி வந்து முனிசாமி இருக்குல்ல, முனி, இந்த முனி வந்து பார்த்திங்கன்னா பனை மரத்தில் தான் இருக்குது அப்படின்னு ஒரு பயம் எல்லாருக்குமே உண்டு.
வருடக்கணக்காக வளரும் அது.
அது ஒத்த பனை மரம் மட்டும் தனியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதோ கடவுள் இருக்கிறதாவே முனி இருக்கிறதாவே எல்லோரும் ஒரு நம்பிக்கை ஒரு இருக்கும்.
ஆமாம்.
அதனால் அங்கே அதே தென்னை மரத்தை வளர்க்குறோம்ல வீட்டில், பனை மரத்தை வளர்க்க மாட்டாங்க. அது போல் தான் இப்போ நெல்லிக்காய் மரத்தை பற்றி சொல்லும்போது, நெல்லிக்காய் மரத்தை நீங்கள் வாசலில் வச்சிங்கன்னா ஸ்கூல் போகிற பிள்ளைங்கள்லாம் கல் எடுத்து விடுவாங்க. இப்போல்லாம் அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த நெல்லி மரம், இலந்த மரம்லாம் வீட்டு வாசலில் வைக்க மாட்டாங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஸ்கூல் போகிறப்ப பார்த்திங்கன்னா வாசலில் நெல்லி மரம் வச்சுருப்பாங்க. சில வீட்டில் அந்த இலந்த மரம் இருக்கும். நமக்கு அதை கண்டோன்னு தான் கல் எடுத்து அடிக்கணும்னு தோணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, செருப்பை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க அதில், இதை அடித்தா அந்த அடி விழும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ அந்த மாதிரி அந்த கல் வந்து விழும். அந்த மாதிரி சில விஷயங்கள். அகத்தி அப்படின்னு சொல்கிறோம். அகத்தி வந்து கீரை சமையலுக்கு சாப்பிட்றோம், மாடுகளுக்கெல்லாம் அந்த நம்மளோட அந்த இதெல்லாம் போகணும்னு சொல்லிட்டுலாம் கொண்டு கொடுக்குறோம். அகத்திக்கீரையை வந்து அதை வீட்டில் வளர்க்க மாட்டுறாங்க. முருங்கைக்கீரையே வளர்க்கக்கூடாது. முருங்கை மரத்துலேயே கம்பளி பூச்சிகள் நிறைய வருதுல்ல, சுற்றுச்சூழல். அப்புறம் அந்த இலவம் சொல்கிறோம்ல, இலவம் பஞ்சு, இலவு காத்த கிள்ளை போல் அப்படின்னா அந்த இலவம் பஞ்சு காயை முத்தி முத்தி அது அப்படியே பழம் நினச்சிட்டு அது உட்காந்துருக்கும்.
ம்.
காய் வெடித்து இந்த பஞ்செல்லாம் பறக்குதில்ல, அது மூக்கெல்லாம் ஏறிக்கிச்சுன்னா சைனஸ் ப்ராப்ளம் வரும்ல.
பஞ்சு.
இது போல் தான் பருத்தியும். இந்த மாதிரி தான் உங்கள் ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லிவிட்டு இந்த மரங்களெல்லாம் வீட்டில் வச்சு வளர்த்திங்கன்னா வேறு மாதிரியான எஃபெக்டிவ் வரும். சயின்டிஃபிக்காக சில ரீசன் உண்டு. பூச்சி புழுக்கள் தொல்லை உண்டு. இந்த பூச்சி புழுக்களை பிடிச்சி திங்கிறதுக்காக இந்த மாதிரி பாம்பு மாதிரி வந்து சில விஷ உயிரினங்கள் வீட்டுக்கு வரும், அதனால் பாதிப்பு ஏற்படுத்தும். இப்படியெல்லாம் பல விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. இதனால தான் அந்த மரங்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து லிஸ்ட்டில் ஒரு 7-8 மரம் தான் நமக்கு சொல்லியிருக்கோம்.
இந்த லிஸ்ட்டில் வராத நிறைய மரங்கள்லாம் இருக்குது. அதுதான் நம்ம சொன்னது தான். வெளிநாட்டிலேருந்து நிறைய மரங்கள் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கோம். நம்ம நாட்டை சேர்ந்த பல மரங்களும் வெளிநாடுகளுக்கு போயிருக்கோம். இது ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனி ரீசன் அப்படின்னு எடுத்து பார்க்குறத விட ஏதோ சில காரணங்களுக்காக சொல்லியிருக்காங்க. கூடுமான வரைக்கும் மரம் வைக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா ஒரு பயனுள்ள மரமாக வச்சுட்டு போயிடுவோமே. நம்ம அந்த கிரகங்களை பற்றிலாம் படிக்கிறோம்ல, வெறும் முள் மரத்தை வச்சு என்ன ஆக போகுது, வெறும் வந்து ஒரு இப்போது படபடன்னு வளர்கிற மரத்தை வச்சு என்ன பண்ணுறது, ஒரு பயனுள்ள மரமாக இருக்கட்டுமே, ஒரு காய்கள் நமக்கோட உணவுக்கு தேவையான காய்களை கொடுக்குற மரமாக இருக்கட்டும், ஒரு பழங்களை கொடுக்குற மரமாக இருக்கட்டும், அந்த மாதிரி மரத்தை வச்சுட்டு போகலாம். இன்னும் நிறைய பெரிய இடமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இடம் கிடச்சிதுன்னா நீண்ட காலம் பயன் தரக்கூடிய தேக்கு, சந்தனம், இந்த மாதிரி மரங்களை, செம்மரம், இந்த மாதிரி பல மரங்களை கூட வளர்த்துட்டு போகலாம். பொதுவாக அவங்க சொல்கிறது இந்த மரங்கள்லாம் வீட்டு மனைகளில் தான் வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட தோட்டங்களில் வளர்க்கலாம் இல்லையா? இப்போது வீடுகளோடு சில பேர் பார்த்திங்கன்னா தோட்டங்களில் வீடு இருக்கும், சில பேர் வீடுகள் தனியாக இருக்கும், தோட்டங்கள் தனியாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த மரங்கள்லாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது வந்து வீடு கட்டுறதுக்கு எந்தெந்த மாதிரி மரங்களை பயன்படுத்துறது, எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறீங்க. பொதுவாக தேக்கு மரம் அந்த மாதிரி ஒரு வலிமையான மரங்களை வந்து பூவரசு மரம் இந்த மாதிரி சில மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு அதிகமாக உறுதியாக நிற்கக்கூடிய மரங்கள் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. இந்த மரங்களில் சில மரங்களை வந்து நம்மளுடைய இந்த ஜோதிட சாஸ்திரம், விருட்ச சாஸ்திரங்கள் தவிர்க்க சொல்லுது. என்னென்னா, இந்த மரங்களை தவிர்த்துடாதீங்க, இந்த மரங்கள் இது போல் பாதிக்கப்பட்டிருந்தா அப்போ உங்கள் வீடு கட்டுறதுக்கு இந்த மரங்கள்லாம் பயன்படுத்துகிறீங்க, இந்த மரங்களுக்கு சில தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இப்போ ஏன் கண்டுபிடிக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு வீடு கட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, மரத்தை முதல்ல போய் பார்த்து அந்த மரத்தை வாங்கிட்டு வருவாங்க. அறுத்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்ச நாள் காய போடுவாங்க. அதுக்கப்புறமா சாமில் மரவாடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மர அறுவை மில்லில் கொடுத்து அதுக்கு தேவையான பலகைகள், ரீப்பர்கள்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு தேவையான ஜன்னல், கதவு, அருகால், இன்னும் அந்த என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ அப்படியா இருக்குது, ரெடிமேடாக வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரெடிமேடாக வாங்கிட்டு வந்துடுவாங்க.
இப்போ நீங்கள் வந்து இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை தவிர எல்லாத்தையும் இதே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி எல்லாமே இன்றைக்கி ரெடியாக இருக்கிற சூழ்நிலைகளில் இந்த சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியதை எப்படி பார்க்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம பழைய விஷயங்கள் சில விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்கு நினைவுபடுத்தணுங்கிறதுனால சொல்கிறோம். ஒரு வேளை வந்து பெரிய அளவுக்கு தோட்டம் துறவுகள் வாங்கியோ இல்லை பெரிய அளவுக்கு மனைகள் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா மரத்தையும் வாங்கி கட்ட முடியும்னா இதெல்லாம் சில இதுவாக பார்த்துக்கலாம். அந்த மரங்கள் எப்படியெல்லாம் தோஷம் வருதுன்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மரங்கள் மேலே சில மரங்கள் மேலே இடி விழுந்த மரங்களை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த இடி விழுந்த மரங்களை வந்து பயன்படுத்தும் போது கிட்டத்தட்ட மனிதனுக்கு துர்மரணம் வந்த மாதிரி தானே, ஒரு அகால மரணம் மாதிரி தானே. ஸோ அதில் வந்து அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து இந்த விஷப்பூச்சிகள்லாம் நிறையா இருக்கும். தேள், பாம்பு, பூரான், இன்னும் என்னென்னமோ சின்ன சின்ன பூச்சிகள், எறும்பு, கரையான்லாம் நிறையா இருக்குல்ல, இன்செக்ட்ஸ், அந்த மாதிரி அந்த பூச்சிகள் இருக்கக்கூடிய அந்த மரங்களை பயன்படுத்தக்கூடாது.
ஒரு நிறைய பறவைகள் கூடு கட்டி இந்த முட்டையும் கொஞ்சமாக அந்த குஞ்சுகளோடு இருக்கிற மரங்களில் அந்த மரங்களை வெட்டி எடுத்துகிட்டு வரக்கூடாது. இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள் சொல்லிக்கிட்டு வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புயல் மாதிரி இந்த இயற்கை பேரிடர்கள் வரும்போது சில மரங்கள் வந்து வேரோடு சாஞ்சி விழுந்துடும் அல்லது சாஞ்சி முறிஞ்சு விழுந்துடும், பெரிய மரங்களாக இருக்கக்கூடும். அந்த மாதிரி மரங்கள் வந்து தெற்கு திசை சாய்ந்து விழுந்த மரங்களை மட்டும் எடுக்கக்கூடாதும், மற்ற மரங்களை பயன்படுத்திக்கலாமா. இது ஒரு பக்கம். சில மரத்தில் பார்த்திங்கன்னா யானை, காட்டு பன்றி இந்த மாதிரி சில மிருகங்கள்லாம் போய் உரசி உரசி முதுகு அரிக்குதுன்னு எருமாடு தேய்க்கிற மாதிரி தேய்க்குது இல்லை, இந்த மாதிரி மரங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே போல் இந்த பொது இடங்களில் வந்து நிழல் கொடுக்குற மரங்கள்னு சில இடங்களில் வச்சுருப்பாங்க. நம்ம ஊரெலாம் பார்த்திங்கன்னா இந்த கிராமங்கள்லாம் சில இடங்களில் பஞ்சாயத்து நடக்கும்போது ஒரு பொது மரத்துக்கு கீழே வச்சுருப்பாங்க. இல்லாட்டி எங்கேயாவது இந்த தூரங்கள்லேருந்து நடந்து போயிட்டு வர்றவங்க, அங்கங்கெல்லாம் போயிட்டு வர்றவங்க வந்து கொஞ்ச நேரம் நிற்கிற மாதிரி சில மரங்கள் சாலையோரங்களில் நட்டிருப்பாங்க. அசோகர் காலத்தில், மன்னர்கள் காலத்தெல்லாம் சாலையோரங்களில் மரம் நடுறது வந்து ஒரு தர்மமாகவே கருதப்பட்ட ஒரு காலம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உகந்த மரங்களாக இருக்குல்ல, அந்த மரத்தை வெட்டிட்டு வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்களுக்கு செய்ய பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த இதெல்லாம் இப்போ நம்ம யார் பார்க்குறது, என்ன பார்க்குறது நமக்கு ஒன்றுமே தெரியல. மரங்களையே அழிக்கக்கூடாது, வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் இந்த முதல்ல வந்து இந்த மாதிரி மரங்களை பயிரிடாதீங்க, ஒரு பக்கம் வீட்டில் வளர்க்காதீங்கன்னு சொல்கிறான். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மரங்கள்லாம் வெட்டிட்டு வந்து வீட்டு உபயோகப் பொருட்களோ வீடு கட்டுமானத்துக்கோ பயன்படுத்தாதீங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் இதை வந்து நம்மளுடைய பழைய சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக இதை நம்ம பாஸ் பண்ணுவோம்.
மரங்களுக்கு கூட அந்த சாஸ்திரம் அப்படின்னு இருக்குது அப்படின்றது நீங்கள் சொல்கிறதுலேருந்து தான் தெரிஞ்சது சார். இது வந்து உங்களால் டீப்பாக சொல்ல முடியலனாலும் நீங்கள் சொன்ன டிப்ஸுகள் வந்துட்டு மக்களுக்கு பயன்படுற வகையில் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில் எந்த மரங்கள்லாம் பயன்படுத்தலாம், எந்த மரங்கள்லாம் பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி வீடுகளில் எந்த மாதிரி வகையான மரங்கள் வளர்க்கலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.